வணக்கம் நண்பர்களே, எனக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு காலையில் கொடுத்த நம்பர் வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். அஞ்சாம் நம்பர் நமக்கு செமையாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அது வந்து இருந்துச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, அதே மாதிரி ஐம்பத்தி ஒன்பது நானூற்றி எண்பத்தி ஆறு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்ச நம்பரு. இந்த நம்பர்லேருந்து நம்ம நேற்று வந்து அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்திருந்தோம். எட்டாம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக கொடுத்துருந்தாங்க. ஒரு அருமையான நம்பர், அதை கவனிக்காமல் விட்டுட்டோம். பட் இருந்தாலும் நமக்கு சூப்பரான வின்னிங் தான் இருந்துச்சு. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு ஆறு மணி சா ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு அளவுக்கு ஃபுல்லாகவே வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் இதில் கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு நமக்கு வந்து மாதனுடைய ஃபஸ்ட் ரிசல்ட் வந்து ரெண்டாம் நம்பர் பேஸ் பண்ணி, அதை தான் நான் சொன்னேன். கொஞ்சம் வித்தியாசமாக நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம வந்து நேற்று ஆடினாங்களே நம்பரை பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தி ஆறு. சரிங்களா? இதுதான் ஆடிக்காங்க. இப்போ இதுக்கும் நம்ம ரெண்டாவது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நம்பருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சம்மந்தமே இல்லை. கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் தான். எட்டாம் நம்பர் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஆனால் ஒன்றாவது மாதத்துலேருந்து எட்டாவது மாதம் டோட்டலாகவே வேறு மாதிரி தான் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தாங்க வரும். நீங்கள் அதை அதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு அஞ்சு ட்ரா வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் ஆடுவாங்க. நம்ம தெளிவாக சொன்னோம். அது மாதிரி தான் அன்றைக்கி நம்பர் கொண்டு வந்திருக்காங்க தவிர வேறு எதுவும் மாற்றி கொண்டு வந்திருக்காங்களா இல்லையே தான். அப்போ நம்ம ஓரளவு கனெக்ட் பண்ணுறது ஈஸியாக கனெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதை மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன, இதில் வந்து பிசியில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு கிடச்சிருக்கு, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அதே சேம் டைம் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு எனக்கு ஒன்பது நம்பர் மேலே டவுட். என்னங்க திடீர்னு ஒன்பது நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒன்பது நம்பர் தான் எனக்கு வருது ஆடத்தில். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு நம்பர் ஆடாமல் விட்டுருந்தாங்க, வேறு ஏதாவது வச்சுருந்தாங்க அப்படின்னா ஒன்பது நம்பர் கொண்டு வந்திருக்க மாட்டேங்க. தொண்ணூற்றி ரெண்டு நம்பர் கொண்டு வந்துட்டாங்க. அந்த கொண்டு வந்ததுனால தான் நம்ம எதிர்பார்க்குறோம் ஒன்பதாம் நம்பர் மறுபடியும் ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி ஆடுறாங்கன்னா நம்ம அப்படி ஏ போர்டு வச்சு ஒன்பதாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒன்பதாம் நம்பர் பிரதானமான நம்பராக இருக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது எட்டாவது மாதத்தில். அந்த மாதிரி ஏதோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த எட்டாம் நம்பருக்கு அந்த ஒன்பதாம் நம்பருக்கு கொண்டு வந்து கொடுக்குற எட்டாவது மாதத்தில் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர். ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு ஒன்பது, ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பர், ரெண்டாம் நம்பருடைய பெரிய நம்பர் ஒன்பதாம் நம்பர் தான் வரும். அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குற. ஒன்பதாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து நமக்கு என்னென்ன வரும்னா ரெண்டு ஜீரோ ஒன்று அப்படிங்கிற நம்பர் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அது நேர் ஆப்போசிட் அப்படியே வந்துச்சுன்னா ரெண்டுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. எனக்கு ஃபேவர் ஃபேவர்ஃபுல்லாகவும் இந்த நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர்னால் உங்களுக்கு தெரியும் நல்லாவே அஞ் ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது எப்பயுமே கொஞ்சம் எவர்கிரீன் நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி நம்பர் எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்க பார்த்துங்க. சரிங்களா? ஏன்னா வந்து உங்களுக்கு நேற்று அடிச்சாங்க, நீங்கள் எட்டு எட்டுன்னு அடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? அது நல்ல கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். எட்டு எட்டுன்னு அடிச்சாங்க, நாலு நாலு. இப்போ நேற்று சாயந்தரம் நம்ம என்ன சொன்னோம், ஃபஸ்ட்டு சி போர்டில் வச்சாங்க நாலு நம்பர், அதுக்கப்புறம் பி போர்டில் வச்சாங்க, அதுக்கப்புறம் ஏ போர்டில் வச்சாங்க இல்லையா? இப்போ மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் எடுத்து மறுபடியும் பி போர்டில் வச்சுட்டாங்க பாருங்கள். அது மாதிரி மறுபடியும் சேம் டு சேம் நம்பர் திரும்ப ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வந்து கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? அதே மாதிரி சேம் டைம் வந்து பி ஜீரோவுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா எட்டுக்கு ஜீரோ தான். எனக்கு என்ன நினைக்கிறேன்னா எட்டு எட்டு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி மெத்தட் மேட்சாக இருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எட்டுக்கு ஜீரோங்கிற நம்பர். ஏன்னா வேல்யூ பெருசுனா வேல்யூ சிறுசு தான் கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். எப்பவுமே பெரிய நம்பருக்கு வேல்யூ சின்ன நம்பர் தான் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஜீரோக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு ஒன் என்னுடைய கணக்கில் காமிக்கக்கூடிய நம்பர் அதுதான். என்னுடைய கணக்கில் ஜீரோ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பி பால் வந்து விழுகணும் அப்படின்னு காமிக்கிது. உங்களுக்கு இது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே எது கொடுக்குறோன்னா எட்டுக்கு ஜீரோ மேட்ச் ஆகும், ரெண்டுக்கு எட்டுக்கு ரெண்டு மேட்ச் ஆகும். ரெண்டு நம்பருமே இங்கே எவர் கிரீன் நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் அந்த ஆடக்கூடிய நம்பர் ஜீரோ ரெண்டுங்கிற நம்பர் இந்த ட்ராவில் நமக்கு கிடச்சிருக்கு. பார்க்கலாம் எப்படி வருதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் சரி, ரெண்டா எட்டாம் நம்பர் வந்தாலும் சரி, சின்ன நம்பர் என்னவோ அதுதான் பாசிபிளாக பாசிபிள் தான் இருக்கும். பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் பாசிபிளாக இருக்குமே தவிர பெரிய நம்பருக்கு பெரிய நம்பர் வராது. ஏன்னா பெரிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதோட நம்பரே கிடையாது, அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடையாது நம்பர். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நம்ம கீழே தான் வரணும். அதனால் கண்டிப்பாக வந்து நமக்கு எட்டாக இருக்கணும் இல்லை ஜீரோவாக இருக்கணும் அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆட்டத்தில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சி போர்டு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் நம்ம மறுபடியும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து அஞ்சு, அஞ்சுக்கு ஏழுங்கிறது எப்போயுமே எவர் கிரீன் நம்பரு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இது அஞ்சாம் நம்பர் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் லாஸ்ட்டில் தொள்ளாயிரத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் நம்பரும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஐநூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான டைம் இல்லை அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி ஏழுங்கிற நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய நம்பரும் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வின்னிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டை நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பது நம்பர் ஜீரோ எதிர்பார்க்குறோம், ஏழாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு இப்படி தான் வரணும் அப்படின்னு காமிக்குது. இது மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். அதில் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி நம்பர் எட்டாம் நம்பர் இது ஏதாவது வருதான்றதை பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ நான் கொடுத்தாங்க இருக்கா நீங்கள் வைக்கிறேன். எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரு எட்டாம் நம்பர் திரும்ப ரெடி ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஐநூற்றி இருபத்தெட்டு அப்படிங்கிற நம்பர் நேற்று அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் மாதிரியே தெரியுது. ஆனால் அந்த மாதிரி தான் எனக்கு கிடச்சிருக்கு. அதுதான் நான் கொடுத்துருக்கேன். வந்து நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் கேஎல்ல வந்து ஐநூற்றி இருபத்தெட்டு தான் அடித்தாங்க.
பட் சேம் நம்பர் தான் எனக்கு இந்த ட்ராவில் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு பேசிக்காக வந்து சி போர்டில் வந்து ஏழாம் நம்பரும் பி போர்டில் ஜீரோ கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு நம்பர் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் வருது, எட்டு மணி ஷோவில் நமக்கு கிடைச்ச ஒரு நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எட்டு மணி ஷோவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை வச்சு தான் நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்க, எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன நம்பர் அடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஆறு நூற்றி ஓகே நூற்றி பதினாறு நூற்றி நாற்பத்தி ஆறு. அதே மாதிரி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது நானூற்றி எண்பத்தி ஆறு. இதுதான் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். இந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். சூப்பராக ஒரு வின்னிங் இருக்குது அந்த ட்ராவில். அது எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே எவர் கிரீன் வின்னிங் தான். ஏன்னா நமக்கு நேற்று எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் டிஜிட் நம்ம அப்படியே தட்டி தூக்கியிருந்தோம். ஏன்னா நேற்று வந்து நம்ம நானூற்றி எண்பத்தி ஆறுங்கிற நம்பர் அப்படியே கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான வின்னிங் நானூற்றி எண்பத்தி ஆறு அப்படியே நம்ம கொடுத்துருந்தோம். நானூற்றி எண்பத்தாறு அப்படியே முழுசாக வந்துருங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தடில் வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ட்ராவலையும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் வருதுன்னா இன்றைக்கி மூணு நாலுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு நாலு நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நாலுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏதாவது நம்ம வந்து ஒன்றுக்கு நாலு நாலுனாங்க இல்லையா, அதே சேம் நம்பர் வந்து உங்களுக்கு ஒன்றுக்கு நாலுன்னு ஆடிட்டாங்கன்னா அதே ஒன்றாம் நம்பர் நாலு நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் ஆடுவாங்க. மூணாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாலாம் நம்பர் வரைக்கும் நாலுக்கு மூணாம் நம்பர் வரைக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக கிடைக்கிது. இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே சேம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஒன்றுக்கு நாலுன்னு ஆடினாங்க. அதே நம்பர் வந்து நமக்கு மறுபடியும் வந்து என்ன ஆடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலுக்கு ஒன்றுன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து மூணு அல்லது ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி கணக்கு வந்துருச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பி போர்டில் எதிர்பார்க்குறோம்னா பி போர்டில் நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா திரும்ப நாலாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு எட்டுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா இங்கேயும் நம்ம எட்டுக்கு நாலு தான் ரொம்ப கொடுத்துருக்கோம். நாலுக்கு எட்டு எட்டுக்கு நாலு தான் கொடுத்துருக்காங்க. அதே சேம் நம்பர் தான் இங்கேயும் நம்ம காமிக்குது. நாலுக்கு எட்டு எட்டுக்கு நாலுங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இந்த மாதம் ஆடிட்டாங்கன்னா அதே வரும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நாலு நம்பர் வரலன்னு நாங்கள் பண்ணிங்க அப்படின்னா ஒன்பதாம் நம்பராக வரும் கண்டிப்பாக. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நாலு எட்டுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறது வரும். அதே மாதிரி சி போர்டு கணக்கில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஏன்னா திரும்ப ஆறாம் நம்பர் கொடுப்பாங்களான்னா கண்டிப்பாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது இருக்கான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் வந்து வச்சாங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிடலாம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றம் இருக்குது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டும்தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு இதில் ஆல் போர்டில் பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட்டு, நாலு ஆறுங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ரெண்டு இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம்.